வணக்கம். காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பவுமே ஒரு பெரிய கன்ஃபியூஷன், என்ன படிக்கலாம், +2 காமர்ஸ்க்கு அப்புறம் பிபிஏ படிக்கலாமா இல்ல பிகாம் படிக்கலாமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அதோட டிஃப்ரென்ஸ் என்ன, என்ன எதுக்கு என்ன ஸ்கோப் இருக்கு, நமக்கு என்ன பர்சனாலிட்டி இருந்தா எந்த வேலை நம்ம கரெக்டா செய்வோம், பிபிஏ படிச்சா என்ன மாதிரி வேலை கிடைக்கும், பிகாம் படிச்சா என்ன மாதிரி வேலை கிடைக்கும், இந்த மாதிரியான கன்ஃபியூஷன்ஸ் வந்து நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல இவங்களுக்கு. சரி, நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன வேலைக்கு போகணும் அப்படின்றத டிசைட் பண்ணாதான் நம்ம ஃபவுண்டேஷன் கோர்ஸ் என்ன பண்றோம் அப்படிங்கிறது அதுல வந்து டிசைட் ஆகும். ஸோ நம்ம வந்து பிபிஏ பண்றோமா இல்ல பிகாம் பண்றோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிகாம்ங்கிறது வந்து பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ், பிபிஏ அப்படிங்கிறது வந்து business administration. So bachelor of business administration. So எல்லாருக்குமே வந்து இந்த டிஃபிகல்ட்டி ஏன் இருக்குன்றத நம்ம பார்த்தோம் இல்லையா, என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. பிபிஏ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு professional aspect of business education, business பண்ணணுன்ற ஒரு ஆண்டர்பிரனோரியல் மைண்ட் செட் இருந்தது அப்படின்னா அவங்க நெக்ஸ்ட் எம்பிஏ பண்ணிட்டு ஒரு பெரிய கம்பெனிக்கு ஒரு சிஓவா போகலாம், இல்லை தனியா சொந்தமா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். இதுக்கெல்லாம் பேசிக் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். அதே பிகாம் படிக்கிறவங்களோட ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடா, மணி ரிலேட்டடா, அக்கௌண்ட் ரிலேட்டடா இதுல எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி ஃபீல்டுல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அதை வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலதான் வந்து அவங்க ஜாக்கிரதையா சூஸ் பண்ணணும், நமக்கு என்ன படிக்கணும், என்ன வந்தா நம்ம வந்து நல்லா இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல்ல பிபிஏ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி பிபிஏங்கிறது வந்து பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இது வந்து ஒரு யூஜி கோர்ஸ். இது எதுக்கு அப்படின்னா ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குள்ள இருக்கிற அந்த பிசினஸ் அக்யூமென் அப்படின்னு சொல்லுவோம், தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையை அதிகப்படுத்தி அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு வழி நடத்தி போற ஒரு யூஜி கோர்ஸா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து 3 வருஷம் படிக்கணும். 3 வருஷம் அப்படின்னா 6 செமஸ்டர்ஸ் வந்து பிபிஏ படிக்கணும். இந்த செமஸ்டர்ஸ்ல படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு பிஸ்னஸை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு திறனை வந்து அவங்களுக்கு கத்துக் கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பிபிஏ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் எம்பிஏ பண்ணாங்க அப்படின்னா ஒரு நல்ல நல்ல ஒரு வேலைக்கு வந்து அவங்க போகலாம், இல்ல சொந்தமா ஒரு தொழிலையும் ஆரம்பிக்கலாம். அடுத்தது பிகாம். பிகாம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ். இது வந்து ஒரு யூஜி கோர்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு பிஸ்னஸோ இல்லைன்னா எக்கனாமிக்ஸோ இல்லை இந்த அக்கௌண்டிங், ஃபினான்ஸ் இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு கோர்ஸா இருக்கும். இதுவுமே இந்தியால எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 வருஷம் படிக்கணும், 6 செமஸ்டர்ஸ் படிக்கணும். ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ் என்ன படிப்பாங்க அவங்கன்னு பார்த்தா ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங், பிஸ்னஸ் மேத்தமேட்டிக்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் பத்தி படிப்பாங்க, பிஸ்னஸ் லாஸ் படிப்பாங்க, காஸ்ட் அக்கௌண்டிங் பத்திலாம் அவங்க படிப்பாங்க. ஸோ இவங்க வந்து இந்த அக்கௌண்டிங்ல வந்து கரியர் பார்த்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா +2க்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இந்த பிகாம் வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி அப்படிங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். ஸோ அதையுமே என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் பிகாம் வந்து பேரலா படிக்க ஆரம்பிப்பாங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சியும் படிச்சு, ஏன்னா அது எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணணும் இல்லையா, அது பேரலா வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்ப டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிபிஏக்கும் பிகாம்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கோர்சஸ் என்ன மாதிரி கோர்சஸ், என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த இதுல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து டைப் ஆஃப் கோர்ஸ். பிபிஏங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ், பிகாம்ங்கிறது ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ். எஜுகேஷன் டைப்ல பார்த்தோம்னா பிபிஏ ஒரு மேனேஜீரியல் கோர்ஸ், பிகாம் வந்து ஒரு ஃபினான்ஷியல் கோர்ஸ். டீச்சிங் மெத்தடாலஜி பிபிஏக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தியரிட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் ரெண்டுமே இருக்கும். பிகாம்க்கு வந்து தியரி நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் இது யாருக்கு சூட்டபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து இந்த ஆண்டர்பிரினோரியல் ஸ்கில்ஸ் இருக்கும், நம்ம தனியா தொழில் ஆரம்பிக்கணும், எனக்கு அது பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற புதுசா ஒரு கண்டுபிடிக்கணும், ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சு நான் பிஸ்னஸ் பண்ணணும், அதுல சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிபிஏ நல்லா இருக்கும். அதே வந்து இந்த ஃபினான்ஷியல் அனாலிசிஸ், அந்த பணம் விஷயமா யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து பிகாம் பண்ணலாம். அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் வேலை கிடைக்கும், என்ன மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிபிஏக்கு வந்து HR, sales, finance, marketing, operations இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். வேற பிகாம் படிச்சவங்களுக்கு அக்கௌண்டிங், ஆடிட்டிங், அனாலிசிஸ்ன்ற மாதிரி அந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவங்க தான் வந்து டிசைட் பண்ணிக்கணும் நமக்கு எது சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிலபஸ்ல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிபிஏ சிலபஸ்ல வர சப்ஜெக்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா principles of management, business mathematics and statistics, introduction to operation research, business economics, financial and management accounting, production and material management, investment analysis and portfolio management, international finance, consumer behavior, personal selling and sales force management, training and management development, performance and compensation management systems, business statistics and applications, அப்புறம் quantitative techniques for management, business economics. So இதுலயே பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பிஸ்னஸ் ரிலேட்டடா தான் இருக்கும், பிஸ்னஸ் ரிலேட்டடா இருக்கும். அதுலயுமே கொஞ்சம் இன்டர்நேஷனல் ஃபினான்ஸ் வரும், கன்சியூமர் பிஹேவியர் பத்தி எல்லாம் படிக்கலாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே பிஸ்னஸ் ரன் பண்றதுக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்க படிக்கலாம். அடுத்தது பிகாம்ல என்ன சிலபஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா financial accounting, business organisation and management, business mathematics and statistics, business laws, corporate accounting, income tax law and practice, company law, cost accounting, human resource management, principles of marketing, corporate tax planning, industrial laws, indirect tax laws, training and development, auditing and corporate governance. So இது வந்து finance related, auditing related, இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸா இருக்கும். ஸோ இது வந்து அவங்க யாருக்கு எதுல போகணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹையர் எஜுகேஷன்ல என்ன டிஃபரன்ஸ் பிபிஏ பிகாம்க்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிபிஏ ஸ்கோப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு எம்பிஏ படிக்கிறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷனை செட் பண்ற ஒரு கோர்ஸ் பிபிஏ. ஸோ இதுல வந்து போஸ்ட் கிராஜுவேட் லெவல்ல என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, post graduate diploma in management, அதுதான் பிஜிடிஎம்னு சொல்லுவாங்க. பேச்சுலர் ஆஃப் லா, அதாவது எல்எல்பி, அதுக்கப்புறம் PG diploma in banking, master of management studies, masters in finance management, masters in commerce, that is MCom. So இதெல்லாம் வந்து அவங்க பிபிஏ படிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்கோப் என்ன, பிகாம் படிச்சா என்ன ஸ்கோப்னு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து எம்காம் படிக்கிறதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸா இருக்கும். அதுல என்ன மேல படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்காமும் படிக்கலாம். அது தவிர வந்து chartered accountancy, company secretary, masters in business administration, actuarial science course, cost management accounting, இந்த மாதிரியான சில கோர்சஸும் இவங்க படிக்கலாம். ஸோ இது எல்லாம் தவிர என்ன பண்ணலாம், பிகாம் அண்ட் பிபிஏ வந்து ஃபீல்டு வந்து எப்படி பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்டிங்ல ரெண்டு பேருமே ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்டிங்ல போகக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுல இருக்கும். அதுக்கப்புறம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படின்னு பார்ப்போமா? பிகாம் படிச்சாங்க அப்படின்னா, பிபிஏ படிச்சாங்க அப்படின்னா, அது என்ட்ரி லெவல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா பேங்கிங், இன்சூரன்ஸ் அண்ட் ஃபினான்ஸ்ல இருக்கும். அதுக்கப்புறம் பிபிஏ கிராஜுவேட்ஸ்க்கு வந்து என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா hotel management, event management, human resource management. So இதெல்லாம் வந்து அவங்க படிக்கலாம். சில சிமிலாரிட்டிஸும் அவங்களுக்கு இருக்கும். அது தவிர வந்து பாத்தீங்க அப்படின்னா பிகாம் பிபிஏ தவிர என்னெல்லாம் படிக்கலாம் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிஏ, அதுக்கப்புறம் BBA, LLB, chartered accountancy, bachelors of journalism, mass communication, அதுக்கப்புறம் வந்து bachelor of commerce in banking and insurance, BA banking, bachelor of economics, அப்புறம் bachelor of commerce in financial market, bachelor of accounting and finance. So இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்கு பிஏ பிகாம் படிக்கிறவங்களுக்கு, பிபிஏ பிகாம் படிக்கிறவங்களுக்கு. ஸோ நமக்கு என்ன ஆகணும், என்ன மாதிரி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு கோர்ஸை எடுத்து நம்ம படிச்சோம் அப்படின்னா, அதோட சேர்த்து கொஞ்சம் டெக்னாலஜியும் அவங்க படிச்சாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பிகாம்க்கு அப்புறம் இன்னும் டீட்டெயிலா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தின வீடியோ நீங்க பாருங்க. Stay blessed.